Hello guys, welcome back to our channel. நீங்க தமிழ்ல இந்த பார்த்த இந்த அக்கா வந்து யாரு அப்படின்னா, இவங்க வந்து ஒரு Instagram influencer. இவங்களுக்கு வயசு கம்மி தான், ஆனா இவங்களோட வரலாறு பெருசு. எப்படி இவங்களோட வரலாறு இவ்வளவு பெருசு ஆக்குனாங்க அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, இந்த சின்ன வயசுலயே அரசியல் பண்ண ஒரு காரணத்துக்காக. என்ன அரசியல் பண்ணாங்க, இவங்க எப்படி இவ்வளவு பெரிய Instagram influencer ஆனாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க வந்து இன்ஸ்டாகிராம்ல ஆரம்ப காலகட்டத்துல போட்ட வீடியோக்கள் எல்லாமே வந்து Tvk, அதாவது என்னைக்கு தளபதி அவர்கள் வந்து நான் வந்து கட்சி ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு சொன்னாரோ அன்னையில இருந்து தாவேக்காக்கு ஆதரவாகவும் இப்போ ஆண்டுகிட்டு இருக்கிற திமுகவை கழுவி கழுவி ஊத்தி இவங்க வந்து மிகப்பெரிய ஒரு ஃபேன் பேஸ் அவங்களுக்குன்னு கிரியேட் பண்ணாங்க. Tvk அக்கா அப்படின்னாலே இவங்க தான். இவங்களோட பேர் வந்து வைஷ்ணவி. இவங்க வந்து இப்ப எங்க இருக்காங்க அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, இவ்வளவு நாள் வளர்த்து ஆளாக்கணும், அதாவது இந்த பச்சை குழந்தையின்னு பாலூட்டி வளர்த்த பாலை குடிச்சு புட்டு பாம்பாக கொத்துதடி அப்படின்ற மாதிரி Tvk தொண்டர்கள்லாம் பாலும் பணமும் கொடுத்து இந்த வைஷ்ணவி அவங்கள வளர்த்து இவ்வளவு பெரிய ஆள் ஆக்குனாங்க இந்த இன்ஸ்டாகிராம் உலகத்துல. ஆனா அவங்க வந்து இப்ப என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, சடனா வந்து நான் டிவிகேல இருக்க மாட்டேன், எனக்கு வந்து போதுமான அங்கீகாரம் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்றதுக்காக இப்ப ஆண்டுகிட்டு இருக்கிற DMK போய் சேர்ந்துட்டாங்க. அதுவும் செந்தில் பாலாஜி அவரோட தலைமையில பின்னாடி நாலஞ்சு சின்ன பசங்களை வச்சுக்கிட்டு போய் சேர்ந்துட்டாங்க. எனக்கு இது வந்து எந்த மாதிரி இருக்கு அப்படின்னா, இப்ப இவங்க போனது ஒரு சைடு இருக்கட்டும், DMK கட்சியோட நிலைமையை பார்த்தா ரொம்ப கவலைக்கிடத்துல இருக்கு அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா DMK வந்து ஆரம்ப காலகட்டத்துல மிக பெரிய பெரிய தலைவர்கள், நம்ம ஐயா கலைஞர்ல இருந்து வைகோல இருந்து பெரிய பெரிய தலைவர்கள் வந்து ஆண்டுகிட்டு இருந்த அந்த ஒரு கட்சியில இப்ப அவங்களோட கட்சியோட நிலைமை எந்த மாதிரி போயிடுச்சுன்னு பாருங்களேன். ஒரு இருபத்தஞ்சு வயசு பொண்ணு, அவங்களுக்கு அந்த அளவுக்கு அரசியல் அனுபவம் இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. இன்ஸ்டாகிராம்ல டிவிகேல இருந்ததுக்காக Tvk தொண்டர்களா சேர்ந்து அவங்கள ஃபாலோ பண்ணி இவ்வளவு பெரிய ஆளா ஆக்கி விட்டாங்க. சோ அந்த ஒரு ஃபேன் பேஸை வச்சுக்கிட்டு இன்ஸ்டாகிராம்ல அதிக ஃபாலோவர்ஸ் இருந்தா போதும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இப்ப DMK வந்து அவங்கள வந்து ரெக்கவர் பண்ணி அவங்களோட கட்சியில சேர்ந்திருக்காங்க அப்படிங்கிறதும் கேட்கவே ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. DMK இந்த அளவுக்கு வந்துருச்சு அப்படின்னு. சரி, இவங்க எதுக்கு DMK போனாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க DMK போனதுக்கான ஒரே காரணம் என்ன அப்படின்னா, இவங்களுக்கு அவங்களோட கட்சியில வந்து சரியான ஒரு போஸ்டிங் கொடுக்கல. தாவேக்கால டிவிகேல வந்து ஒழுங்கான போஸ்டிங் கொடுக்கல, எனக்கு வந்து ஒழுங்கான அங்கீகாரம் கிடைக்க மாட்டேங்குது, அதனால நான் அந்த கட்சியில இனிமே இருக்க மாட்டேன் அப்படின்றதுக்காக அவங்க வந்து DMK க்கு போயிட்டாங்க. இப்ப எனக்கு என்ன சந்தேகமா இருக்கு அப்படின்னா, ஒரு காலத்துல டிவிகேல இருந்துட்டு DMK கிளி கிளின்னு கிழிச்சாங்க. அதாவது அவங்கள மாதிரி திட்டவே முடியாது, மன்னர் ஆட்சி பண்றாங்க, அந்த ஆட்சி பண்றாங்க, இந்த ஆட்சி பண்றாங்க, அப்படி இப்படின்னு எதேதோ திட்டி DMK வை கழுவி கழுவி ஊத்துனாங்க. இவ்வளவு குறை சொன்ன கட்சியிலேயே போய் எப்படி இவ்வளவு சீக்கிரம் மாத்தி போய் சேர முடியுது? அதாவது நம்ம வந்து பெரிய பெரிய பழைய ஆட்களை பார்த்திருக்கோம், அரசியல் ஜாம்பவான்களை. அவங்க எல்லாம் அந்த காலத்துல பயங்கரமா பேசுவாங்க, டக்குன்னு இந்த கட்சியில இருந்து நான் வேற கட்சிக்கு போறேன்னு சொல்லி கட்சி தாவுவாங்க, இந்த மாதிரிலாம் பாத்திருக்கேன். ஆனா இந்த வயசுல ஒரு டூ கே கிட்ட இருந்துகிட்டு இவங்க இந்த வயசுல இந்த அளவுக்கு மிகப்பெரிய ஆஹ் சூழ்ச்சிகளை எல்லாம் பண்ணி DMK ல போய் சேர்றாங்க அப்படின்னா இவங்களோட ஃபியூச்சர் பாருங்களேன் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பயங்கரமான அரசியல்வாதி, அதாவது பயங்கரமான பிரில்லியண்டா வருவாங்க. ஆனா இது நல்லதுக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இது அவங்களுக்கு நல்லதா இருக்கும். ஏன்னா அவங்க ஒரு ஒரு கட்சியா போய் அவங்களோட லைஃபை சேவ் பண்ணிட்டு சூப்பரா போயிருவாங்க அந்த வைஷ்ணவி. ஆனா இவருக்கு பின்னாடி சுத்தி தர்றாங்க பாருங்க இந்த அல்ல அல்லற சில்லறைகள், நம்மள மாதிரி ஆட்களுக்கெல்லாம் நிறைய சப்போர்ட் பண்ற பாருங்க. இந்த மாதிரி சப்போர்ட் பண்ற ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, என் பின்னாடி மிகப்பெரிய ஒரு கூட்டமே இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கூட்டத்தை காமிச்சு இந்த மாதிரி கட்சிகளை போய் சேர்றாங்க. மோஸ்ட்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து திமுக வந்து வரவே கூடாது, அதிமுக வரவே கூடாது அப்படின்ற ஒரு கொள்கைகளோட தான் இந்த வைஷ்ணவி அவங்க வந்து மிகப்பெரிய ஸ்பீச் எல்லாம் கொடுப்பாங்க. DMK எனக்கு வேணவே வேணாம், மன்னராட்சி பண்றாங்க, எங்களோட தலைவர் வந்தா தான் ஒரு மாற்றம் வரும், Tvk தலைவர் விஜய் அவர்கள் வந்தாதான் மாற்றம் வரும், அவர் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சர் அப்படி இப்படின்னு எதேதோ பேசிட்டு சடனா ஒரே நாள்ல டோட்டலாவே மாறிட்டு போய் நான் DMK ல சேர்ந்துறேன் அப்படின்னு சொல்லி Tvk அந்த துண்டை தூக்கி போட்டு DMK சால்வையை தூக்கி போட்டுட்டு பின்னாடி ஒரு நாலு பேத்துக்கு DMK சால்வையை தூக்கி போட்டு செந்தில் பாலாஜி அவங்க கையில போய் ஏதோ ஒரு புத்தகத்தை வாங்குறாங்க. இது எந்த விதத்துல நியாயம்? அப்ப இவ்வளவு நாள் Tvk அக்கா Tvk அக்கா Tvk அக்கான்னு உங்க பின்னாடி சுத்தின Tvk தொண்டர்கள் எல்லாருமே முட்டா பயல்களா அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. ஆனா எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, கண்டிப்பா முட்டா பயல்களா தான் இருப்போம் போல, அந்த அளவுக்கு தான் இருக்கு. ஏன்னா இப்ப திமுக எடுத்துக்கங்க, திமுகவும் இதுல வந்து மிகப்பெரிய அவங்களோட அரசியல் சூழ்ச்சிகள் நினைச்சாலும் கவலைக்கிற மாதிரி தான் இருக்கு. இப்ப DMK வந்து டிவிகேல போயிட்டு மிகப்பெரிய ஒரு போஸ்டிங்ல இருக்கிற புசி ஆனந்த தூக்கி அவரை பிரெயின் வாஷ் பண்ணி கன்வின்ஸ் பண்ணி அவரை வந்து DMK ல தூக்கி வச்சாங்கன்னா, வாவ், DMK உண்மையா பயங்கரமா வேலை செஞ்சிருக்காங்க. டிவிகேல இவ்வளவு பெரிய ஒரு பொறுப்புல உள்ள ஆளையே அவரோட மனசை மாத்தி DMK ல கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா பயங்கரமான ஒரு வேலை பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கலாம். எனக்கு யாருன்னே தெரியாது. ஆக்சுவலா உங்களை இன்ஸ்டாகிராமை விட்டு வெளியே போனா வேற யாருக்கும் தெரியாது. இப்ப வயசு இப்ப நம்ம வயசு பசங்க, என் வயசு பசங்க இந்த வீடியோ பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் Tvk அக்கா Tvk அக்கா Tvk. எனக்கே இந்த செந்தில் பாலாஜி அவரோட பிரச்சனைக்கு அப்புறம் தான் இந்த பிரச்சனை தெரிய ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு முன்னாடி அந்த அக்காவை எனக்கு யாருக்கும் தெரியாது. சோ இன்ஸ்டாகிராம்ல அவ்வளவு சோசியல் மீடியால சுத்திட்டு இருக்கிற எனக்கே இந்த அக்காவை இப்பதான் தெரியும். மேபி வயசானவங்க, ஒரு நாற்பது வயசு, ஒரு ஐம்பது வயசு, ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு, இவங்கதான் வந்து தமிழ்நாட்டுல வந்து அரசியல் அப்படின்னாலே அதிகமா பேசக்கூடிய ஒரு மக்கள். நம்மளோட அம்மா, நம்மளோட அப்பா, நம்மளோட தாத்தா, இவங்க எல்லாம் அரசியல் அதிகமா பேசுவாங்க. அவங்களுக்குலாம் இந்த Tvk அக்கா யாருன்னே தெரியாது. சோ இந்த செந்தில் பாலாஜி அவர்கிட்ட போய் இந்த புத்தகம் வாங்கி நான் அவரோட கட்சியில DMK ல சேர போறேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி யார் அந்த பொண்ணு சின்ன வயசுல இவ்வளவு ப- பஞ்சாயத்து இழுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி இப்பதான் அவங்களுக்கு தெரியாம இன்னும் பாதி பேருக்கு தெரிய ஆரம்பிக்கல. சோ இந்த அளவுக்கு இருக்கும் போதே அவங்க இவ்வளவு பெரிய தில்லாலங்கடி வேலைகளை பாக்குறாங்க அப்படின்ற போது ரொம்பவே பிரமிப்பா இருக்கு. ஓகே, நிறைய பேர் இந்த வீடியோ பாப்பீங்க, மோஸ்ட்லி DMK தொண்டர்களும் பாப்பீங்க, Tvk தொண்டர்களும் பாப்பீங்க. டிவிகேல இருந்து, அதாவது Tvk அக்காவா இருந்து இப்ப DMK அக்காவா மாறின இந்த அக்காவா, இந்த வைஷ்ணவி அக்காவை பத்தி உங்களோட கருத்து என்ன? இந்த வயசுல இந்த அளவுக்கு அரசியல்ல மிகப்பெரிய ஒரு பிரில்லியண்டா செயல்பட்டு இருக்காங்களே, இது பிரில்லியண்டா இல்ல தேவையில்லாம அவங்களோட தலையில அவங்களே மண்ணை வாரி கொட்டிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணுதா அப்படின்ற ஒரு விஷயத்தை கீழே கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இப்பதான் ரீசெண்டா இது Tvk வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, உமன்ஸ் டே அன்னைக்கு இவங்களுக்கு சால்வெல்லாம் பத்தி கௌரவிச்சிருக்காங்க. அதாவது இவங்களுக்கு மிக மிகப்பெரிய ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, இவங்களுக்கு வந்து கட்சியில எந்த ஒரு போஸ்டிங்கும் கொடுக்கல. அந்த ஒரு காரணத்துக்காக தான் இப்ப DMK போய் சேர்ந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி அவங்களோட கருத்து இருக்கு. அதாவது என்ன சொல்றது, நான் வந்து மக்களுக்கு நிறைய செய்ய வந்து ஃபீல் பண்ணேன், மக்களுக்கு இன்னும் நிறைய விஷயங்களை நான் செய்யணும் அப்படின்னு நினைச்சேன், என்னால அந்த கட்சியில இருந்து எதையுமே செய்ய முடியாது போல, ஏன்னா எனக்கு வந்து ஒரு போஸ்டிங் எதுவுமே கொடுக்கல அப்படின்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்றாங்க. மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு உங்களுக்கு உங்களோட மனசு தேவையா, இல்ல அதிகாரம் தேவையா, இல்ல கட்சியில பதவி தேவையா? நல்ல மனசு இருந்தா போதும். இந்த காலத்துல எவ்வளவு பேரு நிறைய யூடியூப் இன்ஃபுளுசர் வந்து என்ன பண்றாங்க, Instagram influencer என்ன பண்றாங்க அப்படின்னா, எந்த ஒரு பார்ட்டிலுமே இருக்க மாட்டாங்க. DMK இருக்க மாட்டாங்க, ஏடிஎம்கேல இருக்க மாட்டாங்க, TVK இருக்க மாட்டாங்க, எதுலையுமே இருக்க மாட்டாங்க. ஆனா மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட நிறைய பேருக்கு ஃபுட் டொனேட் பண்றதுல இருந்து ஏகப்பட்ட விஷயங்கள் லட்ச லட்சமா நிறைய மக்களுக்கு உதவி பண்ணிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டு மக்களுக்கே. ஏன் அந்த மாதிரி நீங்க பண்ணிட்டு போலாமே. அதாவது உங்களோட மெயின் நோக்கம் என்ன அப்படின்னா, முக்கியமான என்ன நோக்கத்தோட நீங்க அரசியல் வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க வந்து இன்னும் இந்த ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க, மக்களுக்கு சேவை செய்யணும், மக்களுக்கு நிறைய விஷயங்களை பண்ணணும். அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான், இதுக்கு பதவியும் தேவையில்ல, அதிகாரமும் தேவையில்ல. ஏதாவது ஒரு விஷயத்துல சேர்ந்து நீங்க மக்களுக்கு நல்லது பண்ணா பண்ணலாம். இப்ப இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு எப்படி தோணுதுன்னா, இவங்க வந்து Tvk அப்படின்ற ஒரு கட்சி மூலமா உள்ள வர்றாங்க. இதனால இவங்களுக்கு ஏகப்பட்ட ஃபேன் பேஸ் வந்து கிரியேட் ஆகுது. இப்படி கிரியேட் ஆனது கிரியேட் ஆனதுனால ஃபாலோவர்ஸ் நிறைய கெயின் பண்ணதுனால இவங்க வந்து மனசுக்குள்ள ஒரு விஷயத்தை ஏத்திட்டாங்க. நம்ம பெரிய ஆள் ஆயிட்டோம், நம்ம பெரிய இன்ஃபுளுசர் ஆயிட்டோம், நம்ம பின்னாடி மிகப்பெரிய ஒரு கூட்டம் இருக்கு அப்படின்னு இவங்க வந்து ஃபீல் பண்றாங்க. சோ இப்படி ஃபீல் பண்ணதுனால Tvk வந்து நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு பதவியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு அந்த பதவி அந்த வயசு அனுபவம் இல்லாததுனால இவங்களுக்கு கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாங்க. இந்த நேரத்துல DMK உள்ள புகுறது. இந்த நேரத்துல இந்த பொண்ணை நம்ம தூக்குவோம், தூக்கி நம்ம வந்து கொஞ்சம் வந்து நம்மளோட நேம் வந்து கெயின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஃபீல் பண்றாங்க. சோ இதுதான் நடந்தது. DMK போய் சேர்றாங்க. ஆனா DMK சேர்ந்ததுனால TVK மிகப்பெரிய ஒரு இழப்பு. இவங்க பின்னாடி இருந்த கூட்டம் ஃபுல்லாமே கிட்டத்தட்ட ஃபாலோவர்ஸ் கூட்டம் எல்லாருமே அப்படியே DMK தாவிருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு பய தாவ மாட்டான். அவங்களோட ஒரு ஓட்டு மட்டும்தான் TVK குறையுமே தவிர அவங்க கூட பிறந்த அண்ணன் தம்பியோட போவானா அப்படின்றது சந்தேகம் தான். ஏன்னா கூட தெரியற கூட்டத்தெல்லாம் என்னைக்குமே நம்ப முடியாது. முக்கியமா இந்த அரசியல்ல முக்கியமா TVK சப்போர்ட் பண்ற எந்த பீப்புளையுமே நம்பாதீங்க. ஏன்னா அவன் வந்து என்ன சொல்றது, உயிரே போனாலும் நான் TVK தான் சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்ற நோக்கத்துல தீவிர ரசிகனா இருந்து தொண்டனா மாறினவன் TVK உள்ள தொண்டர்கள் ஃபுல்லா. சோ நீங்க எந்த ஒரு நோக்கத்துல என்ன ஐடியால இப்படி போய் DMK சேர்ந்தீங்க அப்படின்றது எனக்கு தெரியல. சரி, உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க கமெண்ட் பண்ணுங்க கைஸ், அது என்ன நோக்கமா இருக்கும் அப்படின்னு. நான் ஏதாவது தப்பா பேசுறேன்னா என்னையும் மன்னிச்சுங்க. அதை வந்து நீங்க கீழே கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க, வீராணி இப்படி பேசுறது தப்பு அப்படின்னு. நான் இன்னொரு சூப்பரான வீடியோல வந்து பாக்குறேன். அதுக்கு முன்னாடி நிறைய பேர் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முக்கியமா இந்த இளம் குஞ்சுகள்லாம் அரசியலை நான் சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா அவங்களுக்குலாம் அந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அரசியல் வந்து எந்த மாதிரி இருக்கு அப்படின்றத அவங்களும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கட்டும். Tata, bye bye, see you.